இவன்
நான் அட்டகாசம் பண்ற ஆளு தான் அவன் தெரியுமா?
என் காதை பிடிச்சி கடிச்சு விட்டுருவான். ஆனா அது நான்
இன்னும் இவன் வந்துக்கிற விஷயம் தெரியல போல இருக்குது.
கரியனுக்கு தெரியாது.
ஜாரா, அதுல தண்ணி இருக்கு பாரு, அதுல குடி. அதுல காலி இல்ல, அதுல குடி.
ராக்கி, ரொனால்டோ எங்க?
வச்சு நான் கடி வாங்கிக்கிறது நான் கம்முனு.
பிரௌனி, ரொனால்டோ எங்கம்மா?
பிரௌனி இல்ல, ஜாரா.
சாரா.
கூட கூட திட்டுவான் தெரியுமா தருண, அதான் சூப்பரா இருக்கும்.
ஆ.
இவன் கூட கூட வாய் பேச.
இந்த அவன் அப்பா கூட பேசுறானே ராக்கி, அந்த மாதிரி.
அந்த மாதிரி. அதுவும் அவன் டென்ஷனா தான் பேசுவான். நல்லா நல்லா இருந்தா கதவு திறந்து சொல்லி கூப்பிடுவான்.
போய் ரொனால்டோ கூட்டா போ, மச்சானை கூட்டினா போ, எந்திரி.
பண்ணா இதான் ஒண்ணு அது கேட்கும் போடல.
போ. போய் மச்சானை கூட்டினா போ. மாமா மச்சான் ரெண்டு பேரும் ஆனா ஆகாது.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
பொண்ணா இருந்தா தானே செட் ஆயிருக்கும் பசங்களுக்கு.
ஒண்ணும் ஆகாது.
படுத்துட்டா பத்து தவக்கல படுக்கையா.
தவக்கலை படுக்கைய வந்து.
சரி.
ஜரா எங்க அவன் கருவாயன்? ஆ கூட்டினா போ. நிலமில்ல போலாமா? வா போலாம்.
போறியா? போய் உன் ஃப்ரெண்டை கூட்டினா போ. ஏய், எங்க அப்பா வந்துட்டார் வாடான்னு.
வந்து மாமாட்ட பேசு.
ஐயோ, ரொனால்டோ எங்க டேடி ராக்கி வந்துட்டாரு வா.
ஆனா நம்ம ஃபேமிலிக்கு நல்ல நல்ல பேரா வச்சுக்கிறோம், பரவாயில்ல.
சாரா, ரொனால்டோ அவங்க கருவாயன் சொல்லுவோம்ல.
ரொனால்டோ.
அவன் பேர் ரொனால்டோ.
அவ பேர் பிரின்சி.
ஆமா.
அது எங்க போச்சு?
இல்ல, அதுக்கு அந்த ரெண்டு நாய் பிடிச்சிட்டு வந்தாங்கல்ல, அந்த ரெண்டு நாய்க்கும் பேர் வைக்கிறதுக்கு 2 மணி நேரம், ஒரு நாள் ஃபுல்லா ஒரே சிரிப்பு.
டேய் ரொனால்டோ, தெரியாதா நாங்க வந்தது? ஆ? இங்க பாரு, எங்க போற? மதிக்க மாட்டியா நீ? அவங்க மாமா தான் அவனுக்கு பிடிக்கும்.
அண்ணன் குரல் கேட்டு.
சோர் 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 சோர். ஆமா, போன வாட்டி இவனை காமிச்சிருந்தேன் போன வீடியோல ராக்கி இவனை ரொனால்டோவா.
சரி சரி, கோவப்படக்கூடாது.
சரி, நம்ம இல்லைன்னா ராசி ஏறுறாங்கடா, நம்ம இருந்தாதான் சீன் போடுறாங்க. ஆமா. ஷோ ஷோ, ஏன்டா அப்படி கொஞ்சிக்கிறீங்க மாமனை மச்சானா? ரொம்ப கொஞ்சிக்கிறாங்க. எங்க போயிட்டான் அவன்? போயிட்டான், ஆளை காணுமே. அவன் கார்ல போய் உச்சா போய்க்கிறான். வந்த உடனே ராக்கி உள்ள உரல உச்சா போயிட்டான். இங்க வா ரொனால்டோ, இங்க வா வா வா. முன்ன எடுத்த வீடு நான் இது வரை அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிட்டான். எங்க அண்ணன் வீட்டு பெட்டி இவன், இவன் பேர் ரொனால்டோ அப்படின்ட்டு. எங்க போயிட்டான்னு தெரியல.
அதான் பராமரி.
இங்க வாடா, மதிக்கிறானா பத்தியா? இங்க வா, மாமா வந்துக்கிறாரு வா. இங்க வா, அங்க பாரு, காருக்குள்ள பாரு மாமா. ம்.
குரல் கேட்டு தான் நேரம் இப்படி பம்மி இருப்பான்.
அதான் அதான்.
வாங்க வீட்டுக்கு போலாம் வா.
இவ போற ஆட்டிக்கிட்டு. நண்பா இரு நண்பா, நானும் வரேன்.
இல்ல மாமா இருமாமா நானும்
மாமாவும் சொல்லிக்கலாம், நண்பாவும் சொல்லிக்கலாம். என்னடா பண்றீங்க மூணு பேரா? என்ன பண்றீங்க மூணு பேரா? ஆ ஆ கரியா, ரொனால்டோ, ரொனால்டோ என்ன பண்றான்? ஜாரா என்ன பண்றா? ஜாரா பொண்ணு என்ன பண்ணுது? ஏம்மா, ஏ சாமி, என்ன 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 என்ன? சரி வா, உள்ள போலாம் வா. ஆ சரி, நீ போடி தங்கம். பிரியாத்த வீட்டில் ரக்கிப்பா ஆளை கொண்டு தண்ணி குடிக்கிறான். தண்ணி விட, தண்ணி தேடுறான். நம்ம தண்ணி ஊத்துறா.
தண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து லொக்கு லொக்குன்னு காலி.
வேறு சரி வை வை வை.
இதை வரோம்.
ஆ சத்தியமா.